புரட்சியாளர் அம்பேத்கரின் நினைவு நாளையொட்டி கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவப்படத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னாள் மாவட்ட துணை செயலாளர் பிரபு மாலை அணிவித்து மலர்தூவி வீரவணக்கம் செலுத்தப்பட்டார். பொள்ளாச்சி தொகுதி செயலாளர் ரவிச்சந்திரன், நகர செயலாளர் சங்கர், ஆனைமலை ஒன்றிய செயலாளர் கம்பர், பொள்ளாச்சி வடமேற்கு ஒன்றிய செயலாளர் செல்வம், ஆனைமலை ஒன்றிய பொறுப்பாளர் சாத்திக், கிறிஸ்தவ சமூக நீதி பேரவை கோவை தெற்கு மாவட்ட அமைப்பாளர் பால் நடராஜ், நகர பொறுப்பாளர் ரன்சர், தொழிலாளர் விடுதலை முன்னணி கோவை தெற்கு மாவட்ட அமைப்பாளர் சுரேஷ், ரெட்டியானூர் முகாம் செயலாளர் முருகவேல் மற்றும் அசரப்பள்ளி ஜான்ஸ்கான், ஹரீஷ், லியாஸ் அலி, இப்ராஹிம், இஸ்மாயில், காளிராஜ், வசந்த், அஜித், செல்லக்குட்டி, மதி அம்பேத்கர், ஜான் பிளஸிங், ஸ்டீபன், சதீஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
வேலறுப்போம், வேலறுப்போம், சதாசாரத்தை வேலறுப்போம். இந்துவாக பிறந்து விட்டேன், இந்துவாக சாக மாட்டேன். பிறப்பால் யாரும் உயர்ந்தவன் இல்லை, யாரும் தாழ்ந்தவன் இல்லை. வணக்கம்.
திருப்பரங்குன்றத்திலே காலங்காலமாக நட தீபம் ஏற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதிலே அரசியல் செய்ய வேண்டும் என்று நினைத்து பாரதிய ஜனதா, சங் பரிவார் அமைப்பு, இந்து முன்னணி போன்ற அமைப்புகள்லாம் அங்கே ஒரு பிளவுபடுத்தி நாங்கள் மேல் மேலே தான் தீபம் ஏற்றுவோம் என்று வழக்கு தொடுத்து இதை வந்து வழக்க நீதிபதியும் ஆர் எஸ் எஸ் உடைய கைக்கூலியாக இருப்பதால் மேலே தீபம் ஏற்றுவதற்கு அனுமதி அளித்துள்ளார். இது வந்து அந்த தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்கள், இஸ்லாமியர்கள் அனைவரும் மதுரையிலே ஒரு குடையின் கீழ் இணக்கமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பிரித்தாழ்ந்து அவர்களிடத்திலே ஒரு அவர்களை அமைப்பாக்க வேண்டும் என்கின்ற சூழ்ச்சியை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை ஆண்டு கொண்டிருக்கின்ற திமுக அரசு முறியடித்துள்ளது. புரட்சியாளர் அம்பேத்கருடைய நினைவு நாளிலே நாங்கள் சொல்லிக் கொள்வது என்னவென்று சொன்னால், இவர்கள் எந்த வழியிலும் மக்களை பிளவுபடுத்தி அரசியல் செய்ய வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் அதை அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம் என்று புரட்சியாளர் அம்பேத்கருடைய நினைவு நாளிலே உறுதியேற்கின்றோம்.